சித்தர் தரிசனம் யூடியூப் சேனல் டாட் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கோடீஸ்வர யோகம் கொண்ட ஐந்து ராசிகள் குறித்து இங்கு காணலாம். சில ராசிக்காரர்கள் இயல்பிலே கோடீஸ்வரராகவும் யோகத்தை கொண்டுள்ளார்கள் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்களாக மாறும் அதிர்ஷ்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்களுடைய பொருளாதார வெற்றிக்கு காரணங்கள் என்னென்ன என்பதையும் பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி பற்றி பார்ப்போம். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய லட்சியத்தை நோக்கி செல்ல உந்துதல் கொண்டவர்கள். வெற்றி எட்டி பிடிக்கும் அச்சமற்ற மனநிலை இவர்களுக்கு உண்டு. இவர்களிடம் தலைமைத்துவ பண்பும் உண்டு. போட்டி நிறைந்த உலகில் முன்னேறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வார்கள். மேஷ ராசிக்காரர்கள் சவாலை சமாளிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் பயப்பட மாட்டார்கள். எல்லோருக்கும் முன்மாதிரியாக இருப்பார்கள். விடாமுயற்சியும் வைராக்கியமும் அசைக்க முடியாத கவனமும் கோடீஸ்வரர்களாக மாற்றும் காரணிகளாக உள்ளன. அடுத்தது ரிஷப ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் செல்வத்தை குவிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பார்கள். யதார்த்த மனம் கொண்டிருந்தாலும் லாப வாய்ப்புகளை கவனமாக கையாளுவார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் சாமர்த்தியசாலிகள், பொறுமையுள்ள முதலீட்டாளர்கள். ஆகவே நிலைத்த நிதி அடித்தளத்தை உருவாக்கி விடுவார்கள். பொருளாதார ஏற்ற இறக்கங்களை தாங்கும் இவர்களுடைய திறன் அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். அடுத்தது சிம்மம் ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் கட்டளையிடும் ஆளுமையை கொண்டவர்கள். இவர்களின் நம்பிக்கை, ஆளுமையின் மீதான ஈர்ப்பு மற்றவர்களையும் ஊக்குவிக்கும் திறன் கொண்டது. இவர்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களில் அதிகமாக ஈடுபடுவார்கள். பொழுதுபோக்கு தொழில்களை, என்டர்டெயின்மெண்ட் பிசினஸ் இவர்கள் செய்யும் போது சிறந்து விளங்குவார்கள். செல்வத்தை குவிக்கும் தனித்துவமான திறமைகளை பயன்படுத்துவதில் வல்லவர்கள். சவாலை சந்திக்கவும் சவாலான முடிவுகளை எடுக்கவும் தயக்கம் காட்ட மாட்டார்கள். மற்றவர்களை கவரும் இவர்களுடைய திறன் இவர்களை கோடீஸ்வர நிலையை நோக்கி நகர்த்தும். அடுத்தது விருச்சிகம். இவர்களுடைய சிந்தனை, உறுதிப்பாடு, வெற்றிக்கான திட்டமிட்ட அணுகுமுறை போன்றவை கோடீஸ்வர வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும். இவர்களுடைய அறிவுத்திறனால் சிக்கலான சூழ்நிலைகளை கூட சமாளிக்கும் திறமையை கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய உள்ளுணர்வு சரியாக இருக்கும். ஆகவே லாபகரமான வாய்ப்புகளை கூட இவர்களால் சரியாக அடையாளம் கண்டடைய முடியும். இவர்களுடைய திட்டமிடலும் அதை செயல்படுத்தும் திறனும் கோடீஸ்வரனாக மாற்றும் ஆற்றல் கொண்டது. கடைசியாக மகர ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் லட்சியம், ஒழுக்கம், தங்கள் இலக்குகளின் மீது கொண்டுள்ள ஆர்வம் போன்றவற்றால் வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்கள். இவர்களுடைய மேம்பட்ட மேலாண்மை திறன், எதிர்காலத்தை குறித்த சிந்தனை, கடின உழைப்பு ஆகியவை இவர்களை கோடீஸ்வரர்களாக மாற்றுகிறது. இவர்களால் எந்த தயக்கமும் இல்லாமல் அனைத்து முயற்சிகளையும் எடுக்க முடியும். ஆகவே தடைகளை தாண்டி வெற்றியின் படிகளில் ஏறி கோடீஸ்வரராக மாறும் யோகம் இவர்களுக்கு இருக்கிறது. இந்த புத்தாண்டில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் கோடீஸ்வரராகவும் யோகம் காத்துக் கொண்டிருக்கிறது.